புழுங்கலரிசி மாவு ஒரு 1.5 கப்பு எடுத்துகிட்டு நம்ம ஒரு 2 கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிடுவோம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கட்டி இல்லாத கரைச்சிக்கணும். இட்லி தட்டில் இப்படி ஊற்றிடுங்க. அந்த மாவை இப்படி ஊற்றி வச்சுட்டு நம்ம மூடிட வேண்டியதுதான். வெந்தவுடனே எடுக்கலாம். இப்போ இட்லி வெந்துருச்சு. இப்போ பிழியலாம். இது போல் இடியாப்ப அச்சில் நம்ம இட்லியை ஒவ்வொன்றா உள்ளே போடணும். ஒரு 3 இட்லி போட்டால் போதும். கரெக்டாக இருக்கும். இடியாப்பம் வச்சு பிழிகிறேன். இடியாப்பம் இருக்குது பாருங்கள், ஈஸியாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது இடியாப்பம் பாருங்கள். உதிரி உதிரியாக அழகாக வரும். நம்ம இடியாப்பத்துக்கு தேவையான வெள்ளை குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது வெங்காயம், பட்டை, லவங்கம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய், முந்திரி பருப்பு, தேங்காய் இதெல்லாம் ஊற வச்சுருக்கேன். இதை கடைசியாக அரைச்சி அதில் ஊற்றலாம். இப்போ வாங்க செய்யலாம். அடுப்பில் வாணல் வச்சு தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விடுங்க. கொஞ்சம் சோம்பு. சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் போடலாம். வெங்காயம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். வெங்காயத்தோடையே கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிடணும். வெங்காயம் வதங்கினோடனே கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் நல்லாயிருக்கும். இதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் தண்ணியை விட்டு வேகட்டும் நல்லா. காய் வெந்தப்புறம் இதை அரைச்சி ஊற்றலாம். மிக்சியில் பச்சை மிளகாய், தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் நம்ம நைஸாக இப்போ அரைச்சி எடுத்துடலாம்.
ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம காய் வந்தோடனே ஊற்றிடணும். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்ச விழுது ஒரு கொதி வந்தால் இறக்கிடலாம். இடியாப்பம் ஒயிட் குருமா தயார். சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அகத்திக்கீரை தண்ணிச்சாறு எப்படி பண்ணலான்னு பார்க்கணும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகாய் ஒன்று, காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு வைங்க. அரிசி, பச்சரிசியோ புழுங்கலரிசியோ, சீரகம் இதை நம்ம பொடி பண்ணி அதில் போடணும். அடுத்து அகத்திக்கீரையை நல்லா அலசி வச்சுக்கோங்க. மிளகு, மிளகாய் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. அதே வாணலில் அரிசி நல்லா கொஞ்சம் கோல்டு கலராக வந்தப்புறம் சீரகம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ சீரகம் போட்டுடலாம். இல்லைன்னா சீரகம் தீஞ்சி போயிடும். கொஞ்சம் கோல்டு கலர் வந்தோடனே இறக்கணும். இப்போ வாணலில் அரிசி கழுவி வச்ச தண்ணி, அந்த தண்ணியிலே சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வேகட்டும். இதை இப்போ ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். அந்த பொடியை ஃபைனாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம கீரை வெந்தவுடனே போடணும். வெங்காயம், பச்சை மிளகாய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அகத்திக்கீரையை போடணும். அதுவும் நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்துட்டுருக்கு. கீரைக்கு தேவையான உப்பு. கீரை இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஒரு பேனை வச்சு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம், தக்காளி, ஒரு வரமிளகாய் கிள்ளி வச்சது, பூண்டு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கணும். இது நல்லா வதங்கட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பொடி பொடி பண்ணிய தூளை அதில் போடும். நல்லா கலக்கி ஒரு கொதி வரும். நல்லா வந்துருச்சு. இப்போ வதக்கி வச்ச தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் அதில் கலக்கணும்.
அகத்திக்கீரை தண்ணிச்சாறு தயார். இது வயிற்று புண்ணு, குடல் புண்ணு, வயிறு சம்மந்தமான எல்லாத்துக்கும் இந்த அகத்திக்கீரை ரொம்ப நல்லது. இதை நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவையாவது சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்க முடியும்.
மக்களே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.